மதுராந்தகம் அருகே பாக்கம் என்ற இடத்தில் கரூரிலிருந்து சிமெண்ட் பைப் ஏற்றி வந்த மினி லாரி டயர் வெடித்து சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் நிலை தடுமாறி குறுக்கே நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே பாக்கம் என்ற இடத்தில் கரூரிலிருந்து சிமெண்ட் பைப்புகளை ஏற்றிக்கொண்டு சென்னை சென்ற மினி லாரி முன் டயர் வெடித்து தனது கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே இருந்த மரத்தின் மீது மோதி சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் குறுக்கே நின்றதால் சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் நீடித்தது. சம்பவ இடத்திற்கு வந்த மதுராந்தகம் போலீசார் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் காயமடைந்த மினி லாரி ஓட்டுநரை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர்.